கள்ளச்சாராயம் விற்பவர்களை கண்காணிக்க முடியவில்லை, தெரியவில்லை என்று எந்த காவல்துறையும் எந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் சொல்லிவிட முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. சில இடங்களில் சில அதிகாரிகள் நேர்மையாக நின்று அதை ஒடுக்கி விடுகிறார்கள். ஆனால் பல இடங்களில், பெரும்பான்மையான இடங்களில் அரசு அதிகாரிகள், க காவல்துறை, மாவட்ட ஆட்சி நிர்வாகங்கள் அனைத்தும் தெரிஞ்சு தான் வந்து விட்றாங்க. அது லஞ்சம் வாங்கிக்கிட்டோ அல்லது வந்து லஞ்சம் வாங்காமலோ கண்டுக்காமலோ அது அது வந்து நடந்துன்னு தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஏன்னா எவ்வளோ மக்களை இன்னும் வந்து சாவணும்னு தெரியல. ஏன் வந்து இதை வந்து மீண்டும் மீண்டும் த அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாராய விற்பனையை மீண்டும் மீண்டும் நடத்தின்னு தான் இருக்குது. டாஸ்மார்க் அரசே வந்து டாஸ்மார்க் வந்து நடத்துகிற பொழுது அவன் அவன் இஷ்டத்துக்கு கள்ளச்சாராயங்களும் வந்து காய்ச்சி விற்றுக்கிட்டு இருக்கிறான். இதை அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு, மதுவிலக்கு என்கிற அந்த கொள்கை முடிவை வந்து அரசு வந்து எடுக்க மறுக்கிறது. எவனோ செத்து போகிறான், நம்மளுக்கு தேவை வந்து பணம். இப்போ வந்து செத்தவங்களுக்கு பத்து லட்சம்னா வந்து என்ன பத்து லட்சம் கொடுத்தா அந்த பிரச்சனை தீர்ந்துருமா? பத்து லட்சம் வே கொடுக்காதீங்கய்யா, முதல்ல மதுவில மதுவிலக்கு கொண்டு வாங்க, அதை நிறுத்துங்க. அந்த காசு கொடுக்கறதுக்கு பதிலாக அவன் அவன் நல்லா இருப்பான். ஏகப்பட்ட குடும்பம் வந்து நல்லா செழிப்பாக வந்து வளரும். நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை முதல்ல வந்து ஒழிக்கிறதுக்கு முன்னாடி மதுவிலக்கு முதல்ல கொண்டு வாங்க. யாவனும் சாராயம் விற்கக்கூடாது. அரசு விற்றா என்ன, தனிப்பட்ட முறையில் விற்றா என்ன, எல்லாம் வந்து சமூக குற்றம் தான் அது. அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சாராயம் விற்கிது, டாஸ்மார்க் கடை சாராயம் விற்குதுன்னா அரசும் குற்றவாளி தான். என்ன ம டாஸ்மார்க் கடை நடத்தக்கூடிய சாராயம் விற்கக்கூடிய கவர்மெண்ட் விற்றுச்சுன்னா கவர்மெண்ட் வந்து யோக்கியவாரங்களாக ஆகிட முடியுமா? ஏன்னா அவங்களும் வந்து சமூக குற்றவாளி தான், சமூக விரோதிகள் தான். மக்கள் இதனால் பாதிக்கப்படுவது மக்கள் தான். எனவே மக்கள் மீது வந்து நலன் பாதுகாக்கக்கூடியவர்கள், மக்களை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், நீங்கள் உண்மையிலே உண்மையிலே நீங்கள் ஆட்சியாளர்கள் இருக்கிறீர்கள் என்றால், அதிகாரிகள் இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் மதுவிலக்கை முதலில் அமுல்படுத்துங்கள். அப்புறமேட்டுக்கு பேசுங்கய்யா எல்லாத்தையும். அவனுக்கு காசு கொடுக்குறேன், இவனுக்கு காசு கொடுக்குறேன், இத்தனை செத்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன், ரெண்டு லட்சம் கொடுக்குறேன், பெற்றோரை இழந்த பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியை வந்து இலவசமாக நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் அந்த செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த வெங்காய கதையெல்லாம் தேவையில்லை. மதுவிலக்கு முதலில் அமுல்படுத்துங்கள். நீங்கள் யோக்கியவான்களாக இருந்தால், நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால், நீங்கள் மக்கள் மீது நலன் கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் மதுவிலக்கை அமுல்படுத்துங்கள். அது போதும். தமிழக மக்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கும். இனி ஒரு நாற்பத்தி ஏழு பேர், எவ்வளோ நாற்பத்தி ஏழு பேர், நாற்பத்தி ஏழு குடும்பங்கையாது, ஒரு சமூகம் அழிந்திருக்கிறது. என்ன இது இவ்வளோ பெரிய மரணத்தில் நீங்கள் வந்து சாராயம்தான் விற்க வேண்டும் என்றால், அதுதான் உங்கள் கொள்கை என்றால், அந்த கொள்கை மயிருக்கு சமானம். அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய தண்டனையாது.
சஸ்பெண்ட் செய்கிறது, இடமாற்றம் செய்வது, இதெல்லாம் ஒரு தண்டனையா? இதெல்லாம் ஒரு கேடுகட்ட செயல். இது தமிழ்நாடு அரசு முதல்ல வந்து நேர்மையாக வந்து இருக்கணும். என்ன, நாற்பத்தி ஏழு பேர் வந்து இறப்பதற்கு காரணமாக இருந்த அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறை, இவங்க இவங்கெல்லாம் வந்து அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து அவங்க தானே குற்றவாளிகள். யார் இதுக்கு வந்து பொறுப்பு? ஒரு ஒரு நகரப்பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து விற்றுக்கிட்டு வராங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு வந்து நீங்கள் வந்து மெத்தனமாக இருந்ததனுடைய விளைவு தானே வந்து இந்த நாற்பத்தி ஏழு பேர் இறந்ததற்கு வந்து காரணம். ஆக்சுவலாக அவர்கள் தானே குற்றவாளிகள். அவர்களை வந்து நீங்கள் எப்படி வந்து சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? நீங்கள் சஸ்பெண்ட் செய்வதும் இடமாற்றம் செய்வதும் அதெல்லாம் ஒரு தண்டனையா? அது சம்பளத்தை வாங்கிக்கின்னு எரும மாடு மாதிரி உட்காந்துட்டு இருப்பார்கள் இந்த அதிகாரிகள். அதெல்லாம் ஒரு பெரிய தண்டனையே கிடையாது. அது அது தண்டனையே கிடையாது, தண்டனையில் சேர்த்துக்கே கிடையாது. அது சம்பளத்தை வாங்கின்னு வீட்டில் உட்காந்துருப்பான் சஸ்பெண்ட் ஆனவன். ஏன்னா இடமாற்றம் செய்தவன் இன்னொரு இடத்துல போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஏன்னா அவர்களை அவர்களை வந்து கை குற்றவாளிகளாக க கைது செய்யணும். அவர்களை அவர்களை குற்றவாளிகளாக அறிவித்து அவங்களுடைய வேலை வேலை வேலையை வந்து டோட்டலாகவே வேலையை பிடிங்கணும் அவங்க கிட்ட இருந்து. அவர்களை வந்து சிறை வைக்கணும், குற்றவாளிகளாக சிறை வைக்கணும். கொலை குற்ற சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்து சிறை வைக்கணும் அவர்களை. அதுதானே உண்மையான தண்டனையாக இருக்க முடியும்.